ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற video online digital gold. Varshini சிஸ்டருக்காக இந்த வீடியோ ஸ்பெஷலாக நான் டெடிகேட் பண்ணுறேன், அவங்க கேட்டதுனால. ஸோ ஆன்லைன் டிஜிட்டல் கோல்டு பார்க்குறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோவில் நிறைய சிஸ்டர் ரிப்பீட்டடாக ஒரு கமெண்ட் கேட்டிருந்தாங்க. பேக் செயின் வந்து 15% சொல்கிறாங்க என்ஏசியில். அதுக்கப்புறம் வந்துட்டு சில ஷாப்ஸ்லாம் மென்ஷன் பண்ணி அங்கேயும் வேஸ்டேஜ் வந்து 12% 13% சொல்கிறதா வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் இந்த வீடியோவில் ஸ்டார்டிங்கில் நான் சொல்கிறேன். லாஸ்ட் இயர் நான் வந்து ஆடி மாதம் வந்து நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருந்தாங்க, நிறைய ஷாப்பில் நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருந்தாங்க. பட் வந்து நம்மளுக்கு கோல்டு பற்றி நல்லா இருக்கும் அப்படின்ற கடையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் எல்கேஎஸும் பிரின்ஸ் ஜுவல்லரியில் கூட நல்ல ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. பிரின்ஸ் ஜுவல்லரியில் 5%லேருந்து எல்லா கோல்டு ஜுவல்லரி எந்த கோல்டு ஜுவல்லரி எடுத்தாலும் 5% அப்படின்னு சொல்லிட்டு பேனர் பார்த்துருந்தேன். அதே சமயம் எல்கேஎஸ்ல ஸ்டார்டிங் 3% அப்படின்னு போட்டிருந்தாங்க வேஸ்டேஜ். நம்ம ஜிஎஸ்டியே நம்ம 3% கட்டணும். ஸோ அதனால நான் வந்து அதையும் நீங்கள் இன்க்ளூட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். அப்போ ஜிஎஸ்டி வந்து 3%. அப்போ மினிமமாக வந்து எந்த ஷாப்பில் நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக கிடைக்குமோ அங்கே வாங்குறது தான் பெஸ்ட்டு. ஸோ அதனால் எல்கேஎஸ்ல வந்து ஆடி தள்ளுபடியில் வந்து போன வருஷம் 3% கொடுத்ததுனால நான் வந்து அந்த இந்த வருஷம் ஆடி தள்ளுபடியில் வாங்கலான் இருக்கேன். நான் இன்னும் அந்த என்னோட ஹாரத்துக்கு நான் வாங்கவே இல்லை, இன்னும் பேக் செயின் பர்ச்சேஸ் பண்ணலை. ஸோ நீங்கள் வந்து 15%லாம் ஒரு பேக் செயினுக்கு கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து வேஸ்ட் ஆஃப் மணி தான். ஏன்னா பேக் செயின் வந்து ஒரு செயின் வாங்குற அளவுக்கு அதுக்கான அமௌண்ட் இல்லை. நீங்கள் வந்து நிறைய சின்ன ஷாப்லாம் நல்ல பாரம்பரியமாக நல்ல ஷாப்லாம் நிறைய இருக்கும். இப்போ எனக்கு திருச்சின்னா எனக்கு தெரியும், திருச்சியில் எந்தெந்த ஷாப் குட்டி ஷாப்லாம் வந்து நல்ல ரொம்ப வருஷமாக இருக்குது, நல்ல ஷாப்னு எனக்கு தெரியும். பட் சென்னைக்கு வந்து நான் புதுசுன்றதுனால தான் நான் யாருக்கும் சஜஸ்ட் பண்ண முடியல. பட் நீங்கள் சென்னையிலே இருக்கிறவங்க இல்லை நீங்கள் வேறு ஊரில் இருக்கீங்க, அந்த ஊர்லேயே இருக்கீங்க, ரொம்ப வருஷமாக 40 வருஷமாக 50 வருஷமாக இருக்குது கடை அப்படின்னா அந்த மாதிரி ஷாப்லலாம் நீங்கள் போய் பேக் செயின் வாங்கலாம். கண்டிப்பாக மினிமம் வேஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து டிஜிட்டல் கோல்டில் வந்து இப்போ ஏன் ரீசெண்டாக அது ட்ரெண்ட் ஆச்சு அப்படின்னா தங்கமயில்னால தான் இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆச்சு. ஆனால் நிறைய பேர் வந்து இதில் பெனிஃபிட் இருக்குது, பட் அதோட டிஸ்அட்வான்டேஜை வந்து யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. நிறையா யூடியூப் வீடியோஸ் ஆன்லைனில் வந்து ஷேர் பண்ணுறாங்க டிஜிட்டல் கோல்டு ஆப் பற்றி. பட் அதோட டிஸ்அட்வான்டேஜும் வந்து நம்ம பார்க்கணும். நான் வந்து இந்த ஆப்பை வந்து ஏன் சஜஸ்ட் பண்ணேன் என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோவில் அப்படின்னா, டெய்லி 100 ரூபாய் மாதிரி சேமிக்க முடியும், என்னால் 2000 2000 உறுதியாக எனக்கு கிடைக்காது, ஒவ்வொரு மாதமும் முன்ன பின்ன ஆகும் அப்படின்னும் போது நம்ம சிட் ஸ்கீம் கண்டிப்பாக சேர முடியாது. ஏன்னா நம்ம 2000 ரூபானா கண்டிப்பாக 2000 ரூபா கொடுத்து தான் ஆகணும். ஆனால் டிஜிட்டல் கோல்டில் அப்படி இல்லை, நமக்கு எப்பப்போ பணம் கிடைக்குதோ அப்பப்போ வந்து நம்ம பணம் கட்டிக்கலாம். அதுதான் இதோட மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஆனால் அதை விட டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. எவ்வளோக்கு அமௌண்ட் வருதோ அன்னன்னைக்கு அப்பப்போ வந்து சேர்ந்துக்கிறது பே பண்ணிக்கலாம். அந்த இதுபடி இது ஒரு பெஸ்ட்டு ஸ்கீமு. இன்னொன்று, இந்த ஸ்கீமில் சேர்ந்தீங்கன்னா நான் வந்து காயின் வாங்குறதுக்கு தான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னு சொல்லி சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தங்கமயில் டிஜிட்டல் கோல்டில் வந்து மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா 11 மந்த் ஸ்கீம், அதாவது 330 நாள் வந்து இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இவ்வளோ தான் கட்டணும், 500 ரூபா. ஒரு சின்ன சின்ன கடை கூட நீங்கள் ஜுவல்லரி ஷாப் எடுத்தீங்கன்னா கூட மினிமம் 500 ரூபா வச்சுருப்பாங்க. இது வந்து 100 ரூபா வந்து மினிமம்ன்றதுனால இது ஒரு ஹிட்டான ஸ்கீம்னு கூட சொல்லலாம். அடுத்து இதோட பெனிஃபிட் என்னன்னா, 1லேருந்து 75 நாட்களுக்குள்ள நீங்கள் கட்டுற பணம் அது எப்போ டெய்லி கூட கட்டியிருக்கலாம், நீங்கள் ஒரே நாளில் 3 தடவை கூட பேமெண்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை நீங்கள் 3 மாதத்துக்கு ஒரு தடவை கூட பேமெண்ட் பண்ணியிருக்கலாம். எதுவோ அந்த 75 நாளுக்குள்ளே நீங்கள் கட்டுற பணத்துக்கு 5% கோல்டில் எக்ஸ்ட்ரா வரவு வைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. 76 நாள்லேருந்து 150 நாள் வரைக்கும் நீங்கள் கட்டுற ஒரு அடுத்த பணத்துக்கு வந்து 3.75% வந்து உங்களுக்கு அது போனஸ் மாதிரி அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி 151லேருந்து 225 நாள் வரைக்கும் 2% கொடுக்குறாங்க. 226லேருந்து 300 நாள் வரைக்கும் 0.75% கொடுக்குறாங்க. அடுத்த லாஸ்ட் அந்த 30 நாள் இருக்குங்க இல்லையா, 301லேருந்து 330 நாள், அப்போ வந்து நீங்கள் கட்டுற எவ்வளோ பணம் கட்டினாலும் சரி அதுக்கு வந்து எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. இப்போது இந்த 1லேருந்து 75 நாளுக்கு 5% சொல்கிறாங்க. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நம்ம மொத்தமாக ஒரு வருஷம் ஃபுல்லாக கட்டினாலே ஒரு 3 கிராம் 4 கிராம் சேர்த்து வாங்குறது பெரிய விஷயம். ஏன்னா கோல்டு விலை அவ்வளோ விற்கிது. இப்போ நீங்கள் ஒரு 3 மாதத்துக்கு 10 கிராம்னு வச்சுக்கோங்க, 10 கிராம் 50,000க்கு மேலே தான் வரும், சரிங்களா? இப்போ நீங்கள் அதுக்கு கட்டுறீங்க, அந்த அமௌண்ட் 50,000 கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு 5%, அப்போது 10 கிராமுக்கு 5% வந்து கோல்டு வந்து வர வைப்பாங்க. ஸோ 10 கிராமுக்கு 5% அப்படின்னா 500 மில்லி வருதுங்க 10 கிராமுக்கே. அப்போ நம்ம வந்து அதை வந்து இதில் என்ன ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்னா நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் வந்து நம்ம வந்து நிறைய கட்டியிருந்தால் மட்டும்தான் அப்போ பெனிஃபிட். இந்த 75 நாட்களுக்குள்ள அந்த 5% வந்து கிடைக்கிது அப்படின்னா அப்போ நீங்கள் நிறைய கட்டியிருந்தால் மட்டும்தான். ஏன்னா 10 கிராமுக்கே 500 மில்லி தான் கிடைக்கிது. அப்போ நீங்கள் வந்து நினச்சி பாருங்கள், நீங்கள் ஒரு கிராம் சேர்த்துருந்தீங்கன்னா அதுக்கு
0.05 மில்லிகிராம் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ஸோ அதனால் வந்து இது பெனிஃபிட்டுன்றதை விட நம்ம என்னென்னா பணமாக கையில் இருந்தால் செலவாயிடும். ஸோ அதுக்கு நான் டிஜிட்டல் கோல்டு ஆப்பில் போடுறேன். அதில் வந்து எனக்கு ஃபைனலாக வந்து சேர்ந்துருக்கிறதுக்கு நான் வந்து ஜுவல்லரிக்கு பதிலாக நான் காயினாக வாங்குங்க, அதனால தான் சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ இங்கே பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கே தெரியும். ஸோ அப்போ 76 நாள்லேருந்து 150 நாளுக்கு 3.75 நீங்கள் வந்து கணக்கு பண்ணிக்கோங்க. நீங்களே வந்து மொபைலில் வந்து எத்தனை கிராம் ஆட் ஆயிருக்கோ இன்டூ 3.75%ன்னு நீங்கள் வந்து நீங்கள் சேர்க்கும்போது என்ன கிராம் ஆட் ஆயிருக்கோ அதை மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ ரொம்ப சொற்பமாக தான் இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து நான் பெனிஃபிட்டுன்னு அவங்க சொல்லியிருக்காங்கன்றதுனால நான் எழுதியிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் அது பெனிஃபிட்டாக நான் பார்க்கல. அடுத்து பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மூலியமாக வாங்குகிற நகைக்கு இப்போ வந்து அவங்க வேஸ்டேஜ் பெனிஃபிட்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா தி பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து வேஸ்டேஜ் பெனிஃபிட்ஸே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்க போகிற இந்த எவ்வளோ சேர்ந்துருக்கோ அந்த இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக அந்த ஜுவல்லரியாக எடுத்தீங்க அப்படின்னா அதற்கான வேஸ்டேஜ் கொடுக்கணும். நீங்கள் தங்கமயில் ஆப்பில் ஆன்லைனில் போய் நீங்களே பாருங்கள், வேஸ்டேஜ் ஒரு டீசெண்டாக கொஞ்சம் ஹையாக தான் இருக்குது. ஸோ அப்போ அதுக்கு வேஸ்டேஜ் கட்டணும். மேக்கிங் சார்ஜஸ்ன்னு ஒன்று போடுறாங்க, அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இன்றைக்கி நிறைய ஷாப்லலாம் மேக்கிங் சார்ஜ்னு ஒன்று கிடையவே கிடையாது, வேஸ்டேஜ் மட்டும்தான் போடுறாங்க. இவங்க மேக்கிங் சார்ஜ் போடுறாங்க. அப்படின்னா நீங்கள் இப்போ காயின்லாம் வாங்குனீங்க அப்படின்னா அதுக்கு போடுறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் வந்து நிறைய நான் ஆன்டிக் ஜுவல்லரிலாம் கலெக்ஷன்லாம் பார்க்கும்போது அதுக்கு தனியாக மேக்கிங் சார்ஜஸ் போட்டிருந்தாங்க, நான் பார்த்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் சார்ஜஸ், ஸ்டோன் அதில் வந்து நீங்கள் வாங்க போகிற நகையில் ஸ்டோன் இருந்தால் அதுக்கு ஒரு சார்ஜ் போடுவாங்க. ஹால்மார்க் சார்ஜஸ்ன்னு இந்த கடையில் அதுவும் போடுறாங்கங்க. 45 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஒரு மினிமமாக ஒரு செயினில் பார்க்கும்போது ஹெச்சின்னு போட்டிருந்தாங்க, அப்புறம் தான் ஹெச்எம்சின்னு போட்டிருந்தாங்க, அதுக்கப்புறம் தான் அது நான் வெரிஃபை பண்ணேன் ஹால்மார்க் சார்ஜஸ்ன்னு. ஹால்மார்க் சார்ஜஸ் கூட ஒரு கடையால் பேர் பண்ணாமல் நம்ம தலையில் கட்டுறாங்க, அது நீங்களே பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து எந்த ஷாப்லேயாவது ஹால்மார்க் சார்ஜஸ்ன்னு வாங்கி பார்த்துருக்கீங்களா? ஸோ இந்த ஷாப்பில் வந்து வாங்குறாங்க, அதுக்கு ஒரு 45 ருபீஸ் மினிமம் ஆகுது. ஸோ நம்மளால் ஒரு 100 ரூபாய் சேர்க்க முடியுதுன்ற மாதிரி நம்ம இருக்கிற நிலமையில அவங்க 45 ரூபான்ற அமௌண்ட்டை வந்து ஒரு ஹால்மார்க் சார்ஜுக்கே எடுத்துக்கிறாங்க. அப்போ நீங்களே பார்த்துக்கோங்க. இது இல்லாமல் நம்ம வாங்குற தங்கத்துக்கு ஜிஎஸ்டி. ஸோ இதை வந்து நான் பெனிஃபிட்டுன்னு நான் அவங்கள வந்து மற்றவங்க மாதிரி சொல்லி ஏமாற்ற விரும்பலை. ஆனால் நான் ஏன் அப்போ நான் உங்களுக்கு நான் போன வீடியோவில் வந்து தங்கமயில் டிஜிட்டல் கோல்டு மென்ஷன் பண்ணேன் அப்படின்னா, ஒரு கையில் 100 ரூபாய் வச்சுருக்கேன்னா அது செலவாயிடும்னு நினைக்கிறவங்க அதில் நீங்கள் சேர்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து நீங்கள் மேக்கிங் சார்ஜு, ஸ்டோன் சார்ஜு இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அப்போ காயினுக்கு போனால் தான் நீங்கள் சேர்க்குற பணத்தை கொஞ்சமாவது நீங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக பெனிஃபிட் அடையலாம். ஏன்னா நம்ம சேர்க்க போகிற வயிற்று கட்டி வாயை கட்டி 100 100 ரூபாயாக சேர்க்க போகிற அமௌண்ட்டில் நீங்கள் வந்து ஒரு நிறைய அமௌண்ட்டை இவ்வளோ சார்ஜஸ்க்கு கொடுத்துட்டீங்கன்னா அது வந்து நம்மளுக்கு தான் வேஸ்ட் ஆஃப் மணி. அதனால தான் சொன்னேன் நீங்கள் காயின் மாதிரி வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி வாங்கினீங்கன்னா கொஞ்சம் நமக்கு பெனிஃபிட். ஏன்னா தங்கத்தோட விலை இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது இல்லையா? அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அதில் பெனிஃபிட் அவ்வளோதான். ஸோ இது இல்லாமல் டிஜிட்டல் கோல்டு பார்த்தீங்கன்னா ஜோஸ் ஆலுக்காஸ் அவங்களும் கொடுக்குறாங்க, தனிஷ்குலேயும் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 24 கேரட் கொடுக்குறாங்க, 22 கேரட் இல்லைங்க. நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம், விற்றுக்கலாம். அவங்கக்கிட்டே வேணான்னா அவங்கள்ட்டே விற்றுக்கலாம். பட் ஜிஎஸ்டி எக்ஸ்க்ளூட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒரு இதில் பார்த்தம்போது நீங்கள் வாங்கும்போது போடுற அந்த டேக்ஸ் வந்து அதை மைனஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்லியிருக்கேன்னா இது இருக்குன்னு தெரியணும் உங்களுக்கு அப்படின்றதுக்காக சொல்கிறேன். தங்கமயில் என்னென்னா ஒரு ஆப் மாதிரி கொண்டு வந்து ஆப்பில் வந்து இது பண்ணுறதுனால அவங்க கொஞ்சம் இப்போ பாப்புலர் ஆயிட்டாங்க. நீங்கள் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக அடையணும் அப்படின்னா எம்எம்டிசி பிஎம்ப் இப்போ இவங்கெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த 24 கேரட், இதெல்லாமே வந்து கவர்மெண்ட்டோட இந்த எம்எம்டிசி பிஎம்ப்ன்றது கவர்மெண்ட்டோட இது. ஸோ இந்த இதுலேருந்து தான் அவங்களே வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ இவங்களும் டேரெக்டாக சேல் பண்ணுறாங்க. Exchange, gold coin sale, silver bar, ஏற்கனவே இதை பற்றி நான் வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ இவங்களே சேல் பண்ணுறாங்க. இவங்க டி நகரில் ஷாப் இருக்குது. இவங்க ஆன்லைனில் அஃபிஷியல் வெப்சைட்டில் வாங்கிக்கலாம், அதுலேயே சேல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமேசான்லேயும் இருக்குது, நீங்கள் அதில் கூட வாங்கிக்கலாம். ஸோ நான் வந்து டிஜிட்டல் கோல்டு ஆப்பை பற்றி வந்து நான் இது வந்து ஒரு பயமுறுத்துறதுக்காக சொல்லலைங்க. ஸோ எதில் நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி டீப்பாக தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க போட்டுட்டு காசை இழந்துட்டோமேன்னு நீங்கள் தான் ஃபீல் பண்ணுவீங்க. நமக்கு ஒரு ஒரு ரூபாயும் எவ்வளோ கஷ்டப்பட்டு சேமிக்கிறோன்னு நமக்கு தான் தெரியும். ஸோ அதனால நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் யோசித்து முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து போகலாமா இல்லை நான் சிட் ஸ்கீமில் நீங்கள் சேர்ந்து ஜாயின் பண்ணிக்கலாமான்றதை நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. ஓகே சிஸ்டர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.